நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட மிகவும் பரபரப்பான நெருக்கம் மிகுந்த அண்ணா சிலை மீதேறி போதை ஆசாமி ஆட்டம் போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டையைச் சேர்ந்தவர் நாகராஜ். இவர் Vijay ஆதரவாளர் என கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay மீண்டும் முதல்வராக வேண்டுமென்றும் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று நடிகர் Vijay முதலமைச்சராக பதவியேற்பார் என்றும் கூறிய நாகராஜ், நடிகர் விஜயை உடனடியாக இங்கு வரச்சொல் என அண்ணா சிலை மேலிருந்து கீழ் இறங்க மறுத்து காவல்துறையிடம் தகராறு செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
சார் நீங்க கொஞ்சம் நவருங்க சார். சார் கொஞ்சம் நவருங்க.
விஜய் வரணும், என் Vijay, ஓ என் Vijay வரணும். ஆ அதான் வச்சுப்பேன்.
உனக்கு என்ன வே- இல்ல உனக்கு என்ன வேணும்?
எல்லாமே நல்லா இருக்கணும்.
இல்ல உனக்கு என்ன வேணும்?
எனக்கா எல்லாமே நல்லா இருக்கணும்.
ஆ, எல்லாமே நல்லா இருக்கணுங்கிறத நீ போய் ஏறி நிக்கிறியா?
ஆ எனக்கு ஆம்பளை ரெண்டு ஆம்பளை பசங்க.
பொறுப்பான உடல இருந்தாலும் இருப்பான் பார்த்துருக்கேன்.
நான் நான் மேஸ்திரி. என்ன பண்ண எனக்கு வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும். ஏன்னா Vijay ரசிகர் பொம்பளை கட்சி. நான் Vijay வந்து அந்த பேச சொல்லு, நடிகர் Vijay இருக்கார்ல, அவர் என்கிட்ட பேச சொல்லு. ஆமாம், என்ன பேச சொல்லு. எல்லாருக்கும் நல்லா எல்லாரும் நல்லா செய்யணும். ஆமாம், கட்சி இந்த நாட்டை பிள்ளை காப்பாற்றுற நாங்கள் எங்கள் கையில் இருக்கு. ஆ இந்த நாட்டை பிள்ளை வந்து எங்கள் தலையை காப்பாற்றுவான் Vijay. என்ன அவர் காப்பாற்றுவான் எங்கள் Vijay. போதுமா இந்த நாட்டை? போதுமா? அதான் அரசு தெரியுமா? தமிழ் அரசு தெரியுமா? ஆ அதான தமிழ் அரசு. Vijay நீ காப்பாத்து, நாட்டை நீ காப்பாத்து. நான் உனக்கு முன்னாடி நான் வர்றேன். நான் சும்மா வந்து கை சொல்லிட்டு நான் வர்றேன்.
தகவல் அறிந்ததும் விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மிதமிஞ்சிய போதையில் தள்ளாடியபடி அண்ணா சிலை மேல் படுத்து உருண்ட போதை ஆசாமி நாகராஜனை கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கீழே இறங்குமாறு கேட்டுக்கொண்டனர். அவர் இறங்க மறுத்து போதையில் விஜயை வரச்சொல் என கத்தி சத்தமிட்டதால் அப்பகுதியே பரபரப்பில் ஆழ்ந்தது.
பின்னர் ஒரு வழியாக காவல்துறையினர் நாகராஜை சமாதானப்படுத்தி போராடி கீழே இறங்கச் செய்து அவர் கழட்டி வைத்த சட்டையை மாற்றிவிட்டு போலீஸ் கவனிப்புடன் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. ஆறு மாதத்திற்கு முன்பும் இதேபோல் அண்ணா சிலை மீது ஏறி லந்து கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. பட்டப்பகலில் மக்கள் நெருக்க மிகுந்த அண்ணா சாலையில் அண்ணா சிலை மீது ஏறி போதை ஆசாமி படுத்து உருண்டது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.